தமிழகம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் இன்று ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெற்றன. இதில் ஏராளமான இளைஞர்கள் கலந்து கொண்டு காளைகளை அடக்கினர்.
மதுரை மாவட்டம் மேலூர் அடுத்த கீழையூரில் நடந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றன. இந்த போட்டியில் ஏராளமான இளைஞர்கள் உற்சாகத்துடன் கலந்து கொண்டு காளைகளை அடக்கினர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே உள்ள கல்லாத்துக்காடு பகுதியில் ஜல்லிக்கட்டு போட்டி உற்சாகமாக நடைபெற்றது. சேந்தமங்கலம், கொல்லிமலை, தம்மம்பட்டி, முள்ளுக்குறிச்சி, நாரைக்கிணறு உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து 50க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றன. சுமார் 100க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கலந்து கொண்டு சீறி பாய்ந்த காளைகளை அடக்கினர். வெற்றி பெற்றவர்களுக்கு வெள்ளி, சில்வர் குடம், தட்டு உள்ளிட்டவை பரிசாக வழங்கப்பட்டன. வேலூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்துள்ள ராமநாயக்கன்பேட்டை, கொத்தூர், மல்லகுண்டா ஆகிய பகுதிகளில் எருதுவிடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் 500க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றன. இதனைத் தொடர்ந்து வெற்றி பெற்ற காளைகளுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டன.